காலை இஞ்சி, நண்பகல் சுக்கு, மாலை kadukkai. இந்த கான்செப்ட் பிரகாரம் சாப்பிட்டா கண்களுக்கு ஒளி கிடைக்கும். அது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. காலையில் இஞ்சி எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 கிராம் இஞ்சி எடுத்துக்கணுங்க. சும்மா சின்னதாக ஒரு இஞ்சின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இஞ்சி இஞ்சி எடுத்துக்கணுங்க. அது தோல்லாம் நீக்கிடணும். நீக்கிட்டு நல்லா தட்டணும். தட்டிட்டு தண்ணியில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சிடணுங்க. 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் கூட வைக்கலாம். வச்சுட்டு அதை எடுத்து அதில் கொஞ்சம் ஒரிஜினல் தேன், கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாறு கலந்து காலையில் குடித்தால், இந்த டீ காஃபி குடிக்கிறதுக்கு பொதுவாக இதை குடிக்கும் பொழுது நமக்கு இஞ்சி உள்ளே போயிடுது. காலை இஞ்சி. இந்த இஞ்சி இப்போ நான் சொல்கிற மாதிரி இஞ்சியை டெய்லி சாப்பிட்டு வரும் பொழுது என்ன ஆகுன்னா, உடம்பில் பித்தமே இருக்காது, பித்த வாந்தி வராது, மயக்கம் வராது. சில பேருக்கு அடிக்கடி எனக்கு மயக்கம் வருதுங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனை சரியாயிரும். மயக்கம் வராது, உடம்புல பித்தம் இருக்காது, சோர்வு இருக்காது, வாந்தி வராது. எனவே காலையில் ஒரு சின்ன ஒரு இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்து தோலை நீக்கி தண்ணியில் போட்டு அதை சிம்மில் வச்சு 15 நிமிஷம் வச்சு அதை வடிகட்டி அதில் கொஞ்சம் தேனும் எலுமிச்சம்பழமும் கலந்து தினமும் காலையில் குடிக்கும் பொழுது நமக்கு நமது உடம்பில் உள்ள அனைத்து பித்தமும் சரியாகி கண்கள் குணமாகிறது.